எல்லாருக்கும் வணக்கம் வந்திருக்கிற பத்திரிகை மட்டும் கூட நம்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் எங்கேருந்து ஆரம்பியத்தை தெரியல முதல்ல அந்த பென்னி ஆலிவர் இந்த பையனை இன்னைக்கு தான் பார்க்குறேன் மார்க் பண்ணி வச்சுக்கோ நான் சீக்கிரமாக படம் பண்ணுறேன் டேரக்டர் ஆகிடும் நினைக்கிறேன் ஒரு எடிட்ரு வந்து ஒரு எடிட்ரு இவ்வளோ அப்சர்வ் பண்ணி திரும்பி ரூபன் பேசி நான் கேட்டுருக்கேன் ஜவானில் பேசின அதுக்கப்புறம் நிஜமாக எல்லாரையும் மார்க் பண்ணி எல்லாரையும் பார்த்து எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள் உங்களுக்கு வாழ நல்லா இருக்குங்க நான் எல்லாரும் பேசும்போதும் அடுத்து என்ன பேசுனதுன்னு யோசிச்சேன் அந்த அதனால் பிளாங்க் ஆகிட்டேன் நான் இங்கே தான் ஆரம்பிக்குது ஆறுமுகத்திலேருந்து ஆரம்பிக்கிறேன் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறப்போ நான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன் தெரியல முத முதல்ல ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது வரணும்னு ஒரு படத்துக்கு வாய்ப்பு தேடி போகும்போது இப்போது அவர் ராஜு சாரோட கோ டேரக்டர் பிரேம் சாருக்கு அதான் ஃபஸ்ட்டு படம் கேமராமேனா நைன்டி சிக்ஸ் பிரேமுக்கு நுங்கம்பாக்கத்தில் தான் ஆஃபீஸ் இருக்குது ராஜு சாரோட ஆஃபீஸ் அவர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நான் போய் என் ஃபோட்டோ வந்து பூபதினு ஒரு மேனேஜர் இருக்கார் அவர் கொடுத்துருந்தார் அது பார்த்துட்டு கூப்பிட்டாங்க போனோடனே எனக்கு வந்து சீனை சொல்கிறேன் டைலாக் எழுதிட்டு நடிக்கின்றாங்க ஸோ முதல்ல அங்கே டைலாக் எழுதும்போது தான் தெரியும் எனக்கும் டைலாக் எழுது வரும்னு ஸோ நானே போய் என்னோட சீனுக்கு டைலாக் எழுதிட்டு அதுக்கப்புறம் கீழே போய் ஜெல்லு வாங்கிட்டு வந்து தள்ளி தேய்ச்சிட்டு அப்புறம் நானே சீன் எழுததுனால எனக்கு வந்து எனக்கு ஃப்ளோ இருந்தது மாடுலேஷன் இருந்தது இப்போ ஒருத்தர் எழுதுன சீனை நடிக்கும்போது நமக்கு அதுக்கும் அந்த ரை என்ன நினச்சி எழுதியிருப்பாங்க எங்கே பாஸ் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு அதை அடி அவருக்கு ஒரு டைம் எடுக்கும் ஸோ அந்த சீன் வந்து நானே எழுதுனதுனால என்னால் அதோட ஈஸியாக பேச முடிஞ்சது மெமரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஸோ அப்படி வச்சு என்னை எடுத்தார் அப்புறம் வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அவருக்கு எந்த அறிமுகமும் இல்லாதனாலும் இல்லாமல் இருந்தாலும் இந்த பையன் நல்லா நடிக்கிறான் அப்படின்னு சொல்லி எனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்கா ரெக்கமெண்ட் பண்ணி என்னை எனக்கு அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தது ஸோ அதனால் காலத்துக்கும் அது ஏன்னா ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற ஏதாவது டிகிரின்னா வந்து வெளியே படிச்சு சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் ஆனா ஆர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நம்பணும் நமக்கு நாமே கொடுத்துற சர்டிஃபிகேட் நினைக்கிறேன் நம்மக்கிட்ட கிட்ட அது வந்திருக்கா இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சந்தர்ப்பத்தை யாராவது ஒருத்தர் ஏற்படுத்தி கொடுக்கும்போது தான் நமக்கு தெரியும் ஓகே அதை பர்ஃபார்ம் பண்ண முடியுதுன்னு ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திரு ஆறுமுகத்தில் எப்பயுமே நன்றி அதுக்கப்புறம் நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான படம் பண்ணும்போதும் நான் ஆப்ஷனில் இல்லை சரி விஜய் வேணாம் தான் இருந்தாங்க இதுவும் எனக்கு பிரேம் சொல்லி தான் தெரியும் ஆறு தான் வந்து உனக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணார் விஜயை பார்த்துட்டு ஆடிஷன் பண்ணிவிட்டு ரிஜெக்ட் பண்ணுங்கள் பார்க்காம ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது ஆறு தான் எனக்கு பிரேம் சொல்லி தான் தெரியும் ஸோ அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் நம்ம நல்லா இருக்கும்போது வர உதவிகள் வேறு நம்மளே நம்மளே யாருக்கும் தெரியாமல் நமக்கே தெரியாத காலகட்டத்தில் நம்ம மேலே யாரோ ஒருத்தர் வைக்கிற நம்பிக்கை தான் அந்த அது அந்த ஒரு இருண்ட வீட்டில் ஏற்றுகிற அகழ் விளக்கு அந்த விளக்கை முதல்ல ஏற்றி தொடங்கினத அவர் தான் ஸோ அதுக்கு ரொம்ப நன்றி ஸோ அதனால் அவர் என்ன தான் சொன்னாலும் எவ்வளோதான் இருந்தாலும் அது அந்த தொடக்கத்துலாம் இல்லாமல் தொடங்குது எங்கள் அப்பாவோட கடைசி காலத்தில் வந்து தன் புள்ள வந்து உருப்பிடுமா அப்படின்னு அவர் படுக்கையில் இருக்கும்போது அவர் கேட்டபோது வர்ணம் படத்தில் நடித்த ஃபோட்டோவை காமிச்சு கவலைப்படாத உன் புள்ள நல்லா வந்துடுவான் பாரு எனக்கு நடிக்க வருது பாரு அப்படின்னு அந்த படத்தை ஃபோட்டோவை நான் காமிச்சிருக்கேன் அதனால் வந்து ஸோ எப்படி பார்த்தாலும் சில மொமெண்ட் வந்து அதை உருவாக்குனவங்களும் அந்த சந்தர்ப்பத்தையும் வந்து காலத்துக்கும் அதுக்குள்ளே வந்துட்டு போகிறது வந்து ஒரு எது வகையில் நம்மளை வந்து உயிரோடு இருக்க வைக்கிறது நான் நம்புகிறேன் ஈரத்தோடு ஸோ அதனால் அதுக்கு எப்பயுமே நன்றி மற்றபடி ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன் இல்லை இந்த படம் இல்லை லாபங்கிற படத்தை எனக்காக அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு நான் ஜனாவுக்காக அந்த படம் பண்ணணுன்னு திரும்பினேன் பட் எக்னா நான் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது என்னோடய ப்ரொடக்ஷனை சரியாக ஹேண்டில் பண்ண முடியாதனால அவருக்கு ப்ரொடக்ஷன் ரொம்ப நல்லா வரும் அதனால் அவர் கூப்பிட்டு சார் ஜனாசாரோடய படம் ஸோ இதை நீங்கள் இருந்து சார் எனக்காக பண்ணி கொடுக்கணும்னு சொல்லு எனக்காக வந்து பண்ணி கொடுத்தது அவர் தான் ஸோ அவர் எனக்கு அதுக்கும் ரொம்ப நன்றி ஸோ அதனால் இது அந்த நான் அவருக்காக நிறையா விட்டு கொடுத்தேன் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஸோ அவர் பண்ணது நிறையா எனக்கு பண்ணியிருக்காரு ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சார் அப்புறம் இந்த இதில் முடிஞ்சிச்சு அந்த இந்த பையன் ஜஸ்டின் எனக்கு இவனை ரொம்ப பிடிக்கும் ஏனே தெரியாது சில பேரை இல்லை அவன் மியூசிக் டேரக்டர் நல்லா மியூசிக் பண்ணுவாங்கிறதுனால இல்லை அது உனக்கு தெரியும் இந்த ஃபஸ்ட் டேலேருந்து இல்லை சந்தைகள் சந்தை இல்லை ஏன் தெரியாது சில பேர் சில பேர் எனக்கு உடனே பிடிக்காது ஏன்னு எனக்கு தெரியாது சில பேர் பார்த்து ரொம்ப பிடிக்கும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களாலாம் எனக்கு தெரியாது ஆனால் வந்து எதனாலேயும் தெரியாது சில பேரை எனக்கு பார்த்தா பிடிக்கும் அதனால் அப்படி எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சது நானும் ஒன்றும் அவனும் அடிக்கடி சந்திச்சுக்கிறதோ பேசிக்கிறதோ குசலம் விசாரிச்சுக்கிறதோ அப்படிலாம் எந்த பழக்கமும் கிடையாது அடுத்த நடுவில் ஆனால் எப்பவுமே அவனை உரிமையாக வந்து என் சகோதரனை பொருள் நடத்துறதும் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்கிறதும் ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றும் எப்போயாவது தோணுச்சுன்னா எதாவது தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணி பேசுவேன் மற்றபடி பெரிய பரிமாற்றமோ அப்படின்லாம் ஒதுவுமே இல்லை ஆனாலுமே அவனை ரொம்ப பிடிக்கும் ஸோ ஜஸ்டின் இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக எவ்வளோ பார்த்துருக்கேன் அதை நான் சொல்ல தேவையில்லை ஒரு முறை கீரவாணி அவனை பற்றி பேசுனதை வச்சுருந்தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது அவன் கூட பிறந்திருந்த இல்லை அவங்க வீட்டு ஆளுங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது என் நம்ம வீட்டு பிள்ளையை பற்றி இன்னொருத்தர் பேசுகிறது ஒரு மிகப்பெரிய ஆள் பேசுறதுங்கிறது எவ்வளோ சந்தோஷமும் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது ஜஸ்டனோட ஒர்க் வந்து இந்த படத்தில் மிக பிரமாதம் ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்கேன் ரொம்ப நன்றி ஜஸ்டன் அப்புறம் சார் பார்க்கறது தான் கரடுமட்டா இருப்பாப்பிடையே நம்ம குழந்தைங்க வாங்கி கொடுத்த கரடி போக மாதிரி இருந்தால் ரொம்ப சாஃப்ட்டு ரொம்ப சாஃப்ட்டு எப்படி குழந்தை குழந்தைத்த வருஷமாக இந்த உலகத்தில் கரெக்டாகவும் வளர்ந்துச்சுன்னு எனக்கே தெரியல பட்டு ரியலி இஸ் வெரி க்யூட் அந்த எப்படி சொல்கிறேன்னு தெரியல வயசில் பெரிய ஒரு மரியாதை பேச வேண்டியதாக இருக்குது இல்லாட்டி தம்பி என்னப்பா சாப்பிட்டே அப்படின்னா கேட்கணும் இஸ் சச் க்யூட் எப்படி சொல்கிறேன்னு தெரியல அவர் பேசும்போது காமிச்சிருப்பீங்க ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டடாக அப்படியே ஒரு மாதிரி இருந்துருப்பாப்பில் ஆள் தான் கொஞ்சம் ஜிம்முக்கெல்லாம் போய் அந்த பாடி டைட்டாக இருக்கும் மைண்ட் வந்து ரொம்ப சாஃப்ட் அந்த ஸ்மைலி பால் மாதிரி இருக்கும் அவரோட மைண்டு தெரிஞ்சிருக்கும் அப்புறம் மிஸ்டர் இந்த ரொமான்டிக் வில்லன் சந்தேகமாக இருக்கும் இவர் குட்டா பேடான்னு தெரியல இன்ன வரைக்கும் எனக்கு கண்டுபிடிக்க முடியல நடுவுலேயே இருக்கிறீங்க என்னன்னு தெரியல குட்டா பேடா எனக்கு தெரியாது எத்தனை வருஷம் பலனாலும் கண்டுபிடிக்க முடியாது அந்த மாதிரி ஆள் தான் எனக்கு என்னமோ தெரியல ஏதோ பேஸ்ட்டுக்கும் போது எனக்கு தோணுச்சு அவருக்கு ஐ ஃபீல் அதனால சொன்னேன் சார் ஏதோ நல்ல நேரம் ஆரம்பிச்சு சார் அப்படின்னு சொன்னேன் சார் மூணு நேரம் பேஸ்ட் ஏதோ இதில் வந்துச்சு ஒரு சில சமயம் காலம் சில பாடங்களெல்லாம் எடுத்து அப்புறம் அதெல்லாம் உட்காந்து யாராவது அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அனலைஸ் பண்ணாங்கன்னா அது அடுத்தக்கட்டது நவந்து போவாங்க அப்படின்னு நம்புவேன் இப்போது ரீசெண்டாக ரூமி அவருடைய கவிதை ஒன்று படிக்கும்போது அதில் இருந்தது எனக்கு கவிதையெல்லாம் முடித்த ஞாபகத்தில் இருக்காது படித்தது பட் அந்த எசென்ஸ் மட்டும் தான் இருக்கும் எசன்ஸாக வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம எந்திக்கும் போது சில சமயம் வந்து ஒரு ஒரு அற்பத்தனம் ஒரு சந்தோஷம் ஒரு சின்ன அவேர்னஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்துட்டு போவோம் அதோடு சேர்த்து வஞ்சனையும் வரும் துரோகம் வரும் அவமானம் வரும் இதெல்லாம் ரொம்ப தூரத்தில் இருந்து வருது அது ஒவ்வொரு முறையும் நம்மளை வந்து சேரும்போது அதை ஒழுங்காக பராமரித்து பத்திரமா பாதுகாத்து ஒரு விருந்தினர் பொருளை பாதுகாத்து அவர் பத்திரமா வைங்க ஏன்னா அது நம்மளை அடுத்தக்கடுத்து நவர்த்தி போகிறதுக்கு அது வந்துட்டு போகுது மிக முக்கியமானவங்க அப்படின்னு அந்த கவிதை பேசும் அந்த மாதிரி தம் வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்களை உட்காந்து அழகாக பேசி அலசி ஆராய்ஞ்சி வழி அனுப்பின ஒரு ஆள்னு நினைக்கிறேன் அவர் அதனால் அவருக்கு நல்ல நேரம் இருக்குன்னு நான் நம்ம பண்ணேன் அதை வச்சு தான் நினைக்கிறேன் ஸோ அதால் மனசில் வந்து சார் சொன்னேன் சார் கரெக்ட் சார் ஆனால் மிஸ்கி சார் அவர் செலமாக வச்சு பேருந்த டெஸ்ட் ஒன்ஸ் ட்ரீ அதே மனசில் வச்சு அவர் அவரை அதெல்லாம் கூப்பிட்றது விரும்புவாப்புல இது கைத்தட்டி ரசிக்கிறது வந்து அவருக்குள்ளே இருக்க அந்த சின்ன பையன் வந்து ரொம்ப ஆ இல்லை சார் அவர் ஹை இன் ரொமான்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொமான்டிக் ஃபீல் ஆகலாம் வயசாக ஆகலாம் இந்த மார்க்கண்டேன் மாதிரி சார் ஆ ஓகே அப்புறம் ஆர்ட்ரேட்டு சார் உங்களை பார்க்கவும் உங்கள் ஸ்கூல் டேஸில் நான் போய் உங்களோட ஃப்ரெண்டாகவும் ஆசை இருக்கு சார் எனக்கு இந்த மாதிரி பையன் என் ஃப்ரெண்டாக இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஏன்னா அவனை நம்பி நான் என்ன வேணால் பண்ணுவேன் எங்கே வேணால் போவேன் ஏன்னால் அந்த பையன் எங்கேயும் போகமாட்டான் எனக்கு அவருக்கும் பெரிய பண்ண பெரிய பழக்கம் இல்லை நிஜமாக இல்லை சார் ரெண்டு பேரும் அவ்வளோ பேசிக்கவே இல்லை நீங்கள் பேசும்போது ரொம்ப ரொம்ப சமத்து பையனாக ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு சார் இந்த நோட் புக்கில் லேபிள்லாம் கரெக்டாக ஒட்டி பேர்லாம் தப்பு இல்லாமல் எழுதி பிரசன் பண்ணல அந்த மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்து சார் பேசும்போது பாருங்க நிஜமாகவே ரொம்ப ரொம்ப நல்ல சார் நான் சொல்லி முடித்தப்போ அவங்க மூஞ்சை பார்த்து யோசிச்சிருக்கிறேன் சார் தெரிஞ்ச என்ன சார் தெரியாது ரொம்ப நன்றி சார் உங்களோட ஒர்க்கு சப்னா சப்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சப் சப்னா ரைட் கரெக்டாக ஓகே என் கூட மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் மாஸ்டர் ஷெஃப் ஒர்க் பண்ணாங்க ரொம்ப அற்புதமான டிசைனர் இந்த படத்துக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருங்க சில ட்ரெஸ் போடும்போது நானே வந்து சப்னா திட்டுருக்கேன் இதெல்லாம் எனக்கு என்னோடய இதுவே கிடையாது சப்னா ஏன் டார்ச்சர் பண்ணுறலாம் கேட்டிருக்கேன் நான் ஸோ இன்றைக்கி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லாயிருக்கு ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் சப்னா தேங்க்ஸ் ஸோ மச் அப்புறம் எங்கள் கேமராமேன் முல ருக்மிணி ஐயம் சார் மறந்துட்டு போகிறேன் ருக்மிணி வந்து வெள்ளை பேப்பராக இல்லை புரியாத புக்கானே தெரியாது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது ருக்மிணியோடய எக்ஸ்ப்ரெஷனில் இருந்து பட் சச் அ சென்சபிள் ஆர்டிஸ்ட் தன்னோடய சீன் என்ன தன்னோட வேலை என்ன அதை எப்படி பண்ணணும் அது ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு சின்சியராக பண்ணக்கூடாது ஆர்டிஸ்ட் அதாவது எந்த அளவுக்கு சின்சியர்னால் நம்ம போகிற லொக்கேஷன் எது அந்த ஊர் எப்படின்லாம் படிச்சுட்டு வந்துடுவாங்க அளவுக்கு ரொம்ப ரொம்ப சின்சியரான ஒரு ஆர்டிஸ்ட் நாங்களோட சொன்னேன் ஆ ஆ பாருங்கள் ப்ரொமோஷன் வீடியோவே எந்த மாதிரி மூடில் இருந்து தெரிஞ்சு கேட்டுக்கோங்க இல்லை ஒரு நாள் ஏதோ ஒரு ஷூட் பண்ணும்போது நான் திவ்யா அந்த ஒரு காரில் இருந்தேன் சார் நானே திவ்யா ருக்மணி வந்து காரில் போகிற மாதிரி ஷார்ட் அது அப்புறம் சொன்னாங்க